வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழி அருகே பல லட்சம் மதிப்பிலான வாய்க்கால் தூர்வாரும் பணியை துவக்கி வைத்த அமைச்சர். கொள்ளிடம் அருகே செம்பியவேலன்குடியில் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ்ப்பொறை வாய்க்கால் தூர்வாரும் பணியை அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே செம்பியவேலன்குடி கிராமத்தில் நீர்வளத்துறை சார்பில் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் மதிப்பீட்டில் பொறை வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் மெய்யநாதன் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் பெறப்பட்ட அரசாணைகளின்படி நூத்தி தொண்ணூத்தி நான்கு பணிகள் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்கள் தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆண்டுகளைப் போல இவ்வாண்டும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு திருச்சி, சென்னை, மதுரை மற்றும் கோயம்புத்தூர் மண்டலத்திற்கு உட்பட்ட ஆறுகளில் தூர்வார ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று பணிகள் ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி அறுபது கிலோமீட்டர் நீளத்திற்கு ரூபாய் நூத்தி இருபது கோடிக்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்களில் எண்பது தூர்வாரும் பணிகள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு ரூபாய் பதினொன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படவுள்ளது. இப்பணிகள் அனைத்தும் மே மாதம் இறுதிக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தூர்வாரும் பணிகள் செய்து முடிக்கப்பட்டால் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள பாசன வாய்க்கால்களில் கடந்த ஆண்டுகளைப் போல உரிய நேரத்தில் கடைமடை வரை தங்கு தடையின்றி பாசனத்திற்கு தண்ணீர் சென்றடையும். வெள்ளக்காலங்களில் பயிர்களுக்கு எவ்வித சேதங்கள் ஏதுமின்றி வெள்ள நீர் விரைவாக வடிவதற்கு ஏதுவாக இருக்கும் என்றார். நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் முகமது ஷபீர் ஆலம், மாவட்ட வருவாய் அலுவலர் உமாமகேஸ்வரி, நீர்வளத்துறை செயற்பொறியாளர் மாரிமுத்து, உதவி செயற்பொறியாளர் சரவணன் மற்றும் அரசு அலுவலர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.